ரெண்டாவது அங்கம் இருக்கே, அது பெண்களுடைய எல்லா பருவத்தையும் அவ்வளோ அழகாக அந்தந்த பருவ பெண்களை வச்சு நடனமாட வச்சு அழகான பாட்டு எடுத்து போட்டு அருமையாக பண்ணியிருந்தாங்க. இன்னும் சிறப்பான விஷயம் இதில் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் நிறைய பேருக்கும் அவங்க வந்து ஒரு சி ஒரு கொஞ்சம் பேர்த்த இன்வைட் பண்ணியிருப்பாங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் விட்டுருப்பாங்க. கிஃப்ட்டு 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 சர்டிஃபிகேட்டுன்னு அசத்திட்டாங்க. அத்தனை பேருக்கும் அவ்வளோ கிஃப்ட்டு. அது தங்கத்தாரகைன்னு ஒருத்தங்களை தேர்ந்தெடுத்து தங்கத்தாரகை விருது தங்கம் கொடுத்து அவங்க கௌரவிச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் எல்லாருடைய அறிமுகமும் எனக்கு கிடைச்சது இந்த நிகழ்ச்சி மூலயமா. நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நான் பெண் என்பதனாலே பெருமைப்படுறேன். இந்த தாரகையில் ஒரு தாரகை அப்படிங்கிறதும் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம நம்மளும் வளருவோம், தமிழையும் வளர்த்துவோம். இன்னும் மேலும் மேலும் இந்த தங்க தாரகை இலக்கிய வட்டம் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி பெரும் வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.